யாருக்கும் வெட்ட மாட்டாங்க. ஆ. ஆ.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கருவாடுகள், எத்தனை வெரைட்டிஸ் கருவாடுகள் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் என்ன என்னென்ன கருவாடுகள் என்ன ஊருக்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னு வீடியோ பார்க்கலாம். அதை நம்ம வீடியோ பார்க்குற அனைவருமே புதுசாக பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோக்களுமே ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட, அதாவது கருவாடு சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு வீடியோக்களுமே தினந்தோறும் வந்துட்டு உங்கள் கண்களில் படும். அனைத்து விதமான கருவாடுகளும் ரேட்டுமே ஜிபிஎன் பஸ்ஸில் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதாவது நம்ம வியாபாரத்துக்கு நம்ம முழுமையாக பண்ண கிடையாது. என்ன காரணம், வீட்டுக்கு தேவையான கருவாடுகளை மட்டும் எல்லா ஊருக்குமே கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அனைத்து விதமான கருவாடுகள் இருக்குது. இது அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை நீங்கள் வியாபாரி அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சோழியக்குடி என்ற கிராமத்துலேருந்து வாங்கிட்டு போகலாம். நீங்கள் அதாவது கால் பண்ணிங்கன்னா நமக்கு வந்துட்டு லொக்கேஷன் சொல்லுவேன், நீங்களும் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் அதாவது வீட்டுக்கு எங்களுக்கு தேவை தம்பி, நீங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொன்னால் எல்லா ஊருக்குமே, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊருக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதாவது எம்எஸ் மீட்டர் சர்வீஸில் போட்டிருக்கோம். அப்புறம் கொரியர் மூலமாக ப்ரொஃபஷனல் கொரியரில் போடுறோம். அவங்க ஜிபிஎம் பஸ்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் அந்த கொரியரில் போட்டு எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டோம். அனைத்து விதமான கருவாடுகளுக்கு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பார்க்குற கருவாடு பார்த்தீங்கன்னா சிலா கருவாடு. இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவான, இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி சிலா கருவாடு. இது நம்பர் ஒன் குவாலிட்டி. இது கரையிற கருவாடு. அனைத்து விதமான கருவாடுகளுக்கு இது நம்ம நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. அடுத்து பார்த்திங்கன்னா அடல். ஒரு ஒரு ஊரில் அடல்னு சொல்லுவாங்க, ஒரு ஊரில் மாந்தல் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட அதிக அளவில் ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், இது பொரிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு தரமான கருவாடுகள், உறுதியான கருவாடுகளுக்கு உப்பு குறைவான உப்பு போட்டு பதப்படுத்தி காய வச்சு மக்களுக்கு ஈர்க்கக்கூடிய எல்லா ஊர்களுக்குமே கொரியர் மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி கேட்குறாங்களா எல்லாருக்குமே அனுப்புகிறோம். என்னுடைய நம்பரை அந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். கருவாடு வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்துட்டு ஓட்டாம்பாறை கருவாடு. இது வந்துட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். மொச்சக்கட்டை பயிறு போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும், நல்லா நல்லா மணமாகவும் இருக்கும். இது ஓட்டாம்பாறை. அடுத்து பார்த்திங்கன்னா மத்தி சூடன்னு சொல்லுவோம், நாங்கள் சூடன்னு சொல்லுவோம். சில ஊர்களில் இதுக்கு மத்தின்னு சொல்கிறாங்க. மத் அந்த கருவாடும் இருக்குது. இது மீடியம் நெத்திலி, அதாவது மீடியம் நெத்திலி. நெத்திலி அதிக அளவில் நம்மக்கிட்ட முதல் நெத்திலி தான் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா கருவாடுமே நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. இப்போ பார்த்திங்கன்னா நெத்திலி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பண்ணா கருவாடு.
இது வந்துட்டு ரெண்டாக வகுந்த பண்ணா இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெரிய பண்ணா கருவாடு. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக சுத்தமான முறையில் காய வச்சுருப்பாருங்க. பர்ஃபெக்டான கருவாடு எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டாவது நீங்கள் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சவங்க மட்டும் ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எல்லா ஊருக்குமே அனுப்புகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சையிலே சாப்பிட்றலாம் போல் இருக்குது. அந்தளவுக்கு தெளிவாகவும் சுத்தமாக இருக்குது. இது எல்லா இது நம்மக்கிட்ட அதிக அளவில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலியுமே கிடைக்கிது நண்பர்களே. அடுத்து பார்த்திங்கன்னா ஓட்டாம்பறை தான் பார்க்குறோம். ஓட்டாம்பறை அதிக அளவில் அந்த நம்ம சேல் பண்ணி ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்க. இது ரேட்டு ஜிபி பெஸ்ட்டு தான் ஓட்டாம்பாறை. அடுத்து பார்த்திங்கன்னா என்ன கருவாடு பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா கிழிக்காத பண்ணா கருவாடு. கிழிச்ச பண்ணா கருவாடு பார்த்தோம். இது கிழிக்காத பண்ணா கருவாடு எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். அனைத்து விதமான கரு நம்மக்கிட்ட வஞ்சரம், பால் சுறா, திருக்க கருவாடு, வாழை கருவாடு, சென்னாக்குனி கருவாடு, தொண்டான் கருவாடு, மொ முரல் கருவாடு, விளைமீன் கருவாடு, கட்டா கருவாடு, சூம்பாறை, ஓட்டாம்பாறை, அனைத்து விதமான கருவாடுகளும் நம்மக்கிட்ட எல்லா கருவாடுமே இருக்குது நண்பர்களே. நீங்கள் என்னென்ன கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். என்ன ரேட்டு விலைப்பட்டியலை கொடுத்துருவோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அனுப்பிடுவோம் நண்பர்களே. இது வந்துட்டு பண்ணா கருவாடு குழம்பு வைக்கலாம், பொரிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். அதான் ஒரு ஒரு கருவாட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் மூணு பீஸ் போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ பக்கத்தில் வச்சு எடுத்திருக்கேன், எவ்வளோ தெளிவாக சுத்தமான முறையில் காய வச்சு மக்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் எத்தனையோ இடத்துல எத்தனை பேர்கிட்ட கருவாடுகள் வாங்கியிருக்கலாம், வாங்கி சாப்பிட்ருக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே. அவ்வளோ தெளிவான தரமான கருவாடுகள் மட்டுமே எல்லா ஊருக்குமே நம்ம கொடுக்குறோம். நம்மளோட ம மறுபடியும் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது பார்த்திங்கன்னா சூடை கருவாடு அதிக அளவு நம்மளோட ஸ்டா ஸ்டாக் இருக்குது நண்பர்களே. உப்பு குறைவான உப்பு தான் போட்டு வச்சுருக்கோம். நல்லா சூடை சூடை கருவாடு இது குழம்புல போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆமாம், இது ச அவ்வளோ தெளிவாகவும் சுத்தமான முறையில் காய வச்சு கொடுக்குறோம் பாருங்கள். இது வந்துட்டு இது கோவா நெத்திலி கருவாடு.
அது தெளிவாகவும் சுத்தமான முறையில் கொடுக்குறேன் பாருங்கள்.
பார்க்கலாம் எவ்வளவு சுத்தமாக இருக்குது.
நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேர் கேட்குறாங்க, அதிக அளவில் நம்மக்கிட்ட கேட்ட ஒரு சின்ன டவுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி, நீங்கள் கருவாடு சப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம எ எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். அதாவது வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு கருவாடு நம்ம அனுப்பிடுவோம். அவங்க பல கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, என்ன தம்பி இப்படி இருக்குது அப்படி இருக்குது, பல குறைகள் சொல்கிறாங்க. அதாவது வியாபாரிகளை நம்ம டேரெக்டாக வர சொல்லிடுறோம். நம்மளுடைய லொக்கேஷனுக்கே ஏரியாவுக்கே வந்து பாருங்கண்ணே, உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ அதை வந்து பாருங்கள், இந்த கருவாடு எனக்கு வாங்கி அனுப்புங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள யார வியாபாரிகளை மட்டும் நம்ம டேரெக்டாக வர சொல்லிடுறோம். அதாவது வீட்டுக்கு ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ இந்த மாதிரி வீட்டுகளுக்கு தேவையான கருவாடுகளை வாங்குறாங்க பாருங்கள். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப ஆர்டர் கொடுக்கையில் ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது.
நீங்கள் பாருங்கள், இது வந்துட்டு பால் நெத்திலி, வெள்ளை நெத்திலின்னு சொல்லுவோம். பால் நெத்திலி ஒயிட்டாக இருக்கும். ஆமாம், இது குழந்தை பெற்றவங்களும் கொடுக்கலாம் இந்த பால் நெத்திலி. பால் காரல் அதிக அளவில் பால் சுரக்கிறதுக்கு கொடுப்பாங்க. பால் சுறா கருவாடு கொடுப்பாங்க. அப்புறம் திருக்கை கருவாடு கொடுப்பாங்க. அது திருக்கை கருவாடு எதுக்கு கொடுப்பாங்கன்னா, இந்த கை கால் மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்க இருக்கவங்க திருக்கை கருவாடு, அதாவது திருக்கையில் பெரிய திருக்கை ஐம்பது கிலோ நூறு கிலோ இருக்கக்கூடிய பெரிய திருக்கை, அதுவே நம்ம ஸ்டாக் இருக்குது. அந்த திருக்கை கருவாடுகளை வாங்கி சாப்பிட்டா அந்த வலிகளில் இருக்கக்கூடிய கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாலே உங்கள் பக்கத்துலேயே கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. நம்மகிட்ட மட்டும் கருவா கருவாடு வாங்கி வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல கிடையாது. உங்கள் எங்கள் உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக கிடச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா மொதற்கண்ட கருவாடு, பல ஊர்களில் தொண்டான் கருவாடு, இன்னொரு ஊர்களில் முரல் கருவாடு. இதுக்கு இந்த கருவாடுக்கு பேர் பார்த்திங்கன்னா மூணு மூணு இது சொல்கிறாங்க, பேர் சொல்கிறாங்க. இந்த கண்டிப்பாக உங்கள் ஊர்களில் இந்த பேர் என்ன சொல்கிற, இந்த மீனுக்கு பேர் கருவாட்டுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். ஆமாம், அதிக அளவில் நம்மக்கிட்ட கருவாடு ஆர்டர் கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கருவாடு பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவணத்தில் ஆன்லைன்லாம் அதிக விலைக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நம்ம ஜீவன் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். ஜீவன் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஊர்களுமே, அதாவது கர்நாடகா, கல்கட்டா, பெங்களூர், ஒசூர் இந்த ஏரியாவுக்கு கொரியர் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். அதையும் சொல்லிக்கிறோம் அந்த வீடியோ மூலமாக. தமிழ்நாடுனா ஒரு கிலோக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜு. எம்எஸ்சில் போட்டோம்னா பத்து கிலோ, அந்த இருபது கிலோ, அஞ்சு கிலோ அந்த மாதிரி போட்டோம்னா அதாவது நூறுரூவா தான் கேட்பாங்க. ஒரு பாக்ஸுக்கு நூறுரூவா இந்த மாதிரி கேட்பாங்க. அதிக அளவில் ஆர்டர் கொடுத்த அனைத்து நண் நண்பர்களுக்கும் அக்கா தங்கை அனைவருக்கும் நன்றிகள். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் கருவாடு வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ தெளிவாக சுத்தமான கருவாடு, உப்பு குறைவான உப்பு வச்சு த பதப்படுத்தி மக்கள் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். நம்மளுடைய சேனலை பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்தங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த அதாவது கருவாடை பார்த்திங்கன்னா எவ்வளோ தெளிவாக சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த கருவாடை தான், அதாவது ஃபோட்டோவில் ஒன்று அனுப்புறது, நான் உங்களுக்கு கஸ்டமருக்கு ஒன்று கொடுக்குறது அப்படி கிடையாது. ஃபோட்டோவில் என்ன அனுப்புகிறோமோ அதை தான் கொடுப்போம். நன்றி மக்களே, thank you for வாட்சிங். நன்றி உறவுகளே.